om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, திருச்செந்தூர்ல இருந்து உனக்கான நல்லது நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பியிருக்கேன். 786ங்கிறது உன் வாழ்க்கையவே உன் தலையெழுத்தவே மாற்ற போகுது. கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்த நீ இப்போது சந்தோஷமா உன் வாழ்க்கைய சிறப்பாக வாழும்படி செய்ய போறேன். நீ நினைச்சது எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைக்காம பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் ஒரு காரணத்தோடு தான் நான் தாமதப்படுத்துறேன். ஏன் இது இப்போ நடக்கலை, இப்படி நடக்கலைன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைப்பேன். ஓ, இதனாலதான் அன்னைக்கு அந்த விஷயம் நடக்கலையான்னு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும் போது உனக்கான நல்லதை தான் நான் செஞ்சிருக்கேன்னு உனக்கே புரிய வரும் என் செல்வமே. உனக்கு எந்த நேரத்துல என்ன தரணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுவரையிலும் கொஞ்சம் பொறுமையாக இரு. என்ன நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன்னு உனக்கு தெரியாதா? ஏன் கவலைப்படுற? என்றும் எப்போதும் உன் கூட நான் இருப்பேன். இத்தனை நாளாக நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போது நிறைவேறப் போகுது. உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை நடத்தப் போகிறேன் என் செல்வமே. உன் வீட்டுக்கு உன்னை தேடி வரக்கூடிய நானே உன் எல்லா கஷ்டங்களையும் தீர்க்க போறேன். யாருக்கிட்டையும் ஏமாறாம வாழக்கூடிய வாழ்க்கையே சரியானது சந்தோஷமானது நினைச்சு வாழ ஆரம்பிச்சினா, யாரையும் நீ ஏமாத்தவும் இல்லாம நியாயமான முறையில வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையே சிறப்பானதாக மாறிவிடும். இன்று உனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். நீ கவலைப்படாம சந்தோஷமாக இரு. நான் எப்போதுமே என்னுடைய பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். என்னுடைய அருளால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன் நம்பிக்கை ஒருபோதும் பொய்யாக போகாது. நீ என்ன செஞ்சாலும் எனக்கு அர்ப்பணிச்சிடு. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் என் பாதத்தில் அதை சமர்ப்பிச்சிட்டீனா அதை உனக்காக நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன் என் செல்வமே. உனக்கு நல்ல காலம் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே நம்பிக்கை இழந்திடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகுது. என் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. என்னை நோக்கி வணங்கி வந்த உன் வாழ்க்கையை நான் வெண்மையானதாக உயர்வானதாக மாத்த போறேன். நான் இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா நிச்சயம் உனக்காக அதை நிறைவேற்றுவேன். என் அருளால் நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் இப்போ நடக்க போகுது. தினமும் இரவு நிம்மதியாக தூங்க முடியாம தவிக்கிற நீ தூங்க போறதுக்கு முன்னாடி என்ன நினப்புல வச்சுக்கிட்டே தூங்கு. உனக்கு நிம்மதியான தூக்கத்தை நான் தருவேன். படுத்த உடனே அதையும் இதையும் யோசிக்காம கண்டதையும் ஞாபகப்படுத்தி கொள்ளாமல் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே படுத்தினா சீக்கிரமாவே நிம்மதியா தூங்கி எழுந்திருக்கலாம்.
நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ அவர்கள் உன்னிடம் கையேந்தி யாசகம் கேட்கக்கூடிய சூழ்நிலைய நான் உருவாக்குவேன். அப்போ அவங்க கண்ணு முன்னால நீ பெரிய மலை போல உயர்ந்து நிப்ப. எல்லாரும் உன்கிட்ட கைகட்டி நிப்பாங்க. நிச்சயமாக உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன் என் செல்வமே. இப்போதைக்கு அதிக சுதந்திரத்துல நீ வாழ்றது போல தெரிஞ்சாலும், சந்தோஷமா நீ சிரிச்சு நிம்மதியா வாழ்வது போல வெளியே தெரிஞ்சாலும், உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு இருக்கும் கடமையும் பொறுப்புகளும் எனக்கு தெரியும். நிச்சயமா எல்லாத்தையும் நீ நிறைவேற்றிக்கிறதுக்கு உனக்கு துணையா ஆதரவாக நான் இருப்பேன். இரவுக்கு பின் நான் எப்படி பகலை கொடுக்கிறேனோ, இந்த குளிருக்கு பின் எப்படி வெயிலை தருவேனோ, அதே போல உன்னுடைய துன்பகாலம் முடிய போற இந்த சமயத்துல அடுத்து உனக்கான இன்பத்தையும் நான் தரத்தான் போகிறேன் என் செல்வமே. எப்பவுமே தினமும் தூங்க போறதுக்கு முன்பாக நீ ஏன் அவ்வளவு யோசிக்கிற? முதல்ல நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? உன் அப்பன் murugan உனக்காக இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? எதை பத்தியும் யோசிக்கவோ கவலைப்படவோ செய்யாம வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு என் வார்த்தைகள் மீதும் என் மீதும் நம்பிக்கை வச்சு செயல்படு. உனக்கு எது நல்லதுன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கான நல்லதை நிச்சயமாக நான் தருவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன்னை உன் வாழ்க்கை துணையோட நான் சேர்த்து வைக்கிறேன். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு எதையுமே எதிர்பார்த்தினா அவமானம்தான் கிடைக்கும். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காம நல்ல குணம் கொண்ட நீ இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் சொல்லு. உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட இந்த முருகப்பெருமான் பொக்கிசம் போன்ற உன் மதிப்பை எல்லாருக்கும் புரிய வைப்பேன். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையவே பொற்காலமாக மாத்துவேன். உன் மனசுல நீ நினைச்சு கேட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு நிறைவேற்றி தருவேன். வேல் பிடித்து உன்னை காப்பவன் என்பவன் உனக்கு துணையாக இருப்பேன்றத நீ மறந்திடக்கூடாது என் செல்வமே. நீ ரொம்ப நாளா ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டது போலவே உனக்குன்னு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் வந்துடுச்சு. இனிமே நீ தயங்கவே வேண்டாம். உனக்கான பண தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்து உன் கனவை நனவாக்கி நான் நடத்தி முடிக்கிறேன். இனி வரும் காலங்களில் எல்லாம் உன் கஷ்டம் மாறி சந்தோஷம் பல மடங்காக உன்னை தேடி வரும். இனிமே உனக்கு பயமே வேண்டாம் என் செல்வமே.
பணமா பாசமா எது பெருசுன்னு பொதுவா கேட்டா எல்லாரும் பாசம்தான்னு வெளியே வாய் வார்த்தைக்கு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே எல்லாரிடமும் இருக்கக்கூடிய பணம் தானே. பணம் வச்சிருக்கவன்ட்ட பெருசா பழகுவாங்க, பாசம் காட்டுவாங்க. இதுவே பணம் இல்லாத சொந்த பந்தத்திடமும் கூட பிறந்த உறவுகளிடமும் கூட சொந்தத்தை அளவோட தூரமாக தானே வச்சுக்கிற உலகமாக இருக்கு. வேணாம்னு தூக்கி எறியப்பட்ட விதையே இந்த உலகில் மரமாக வளர்ந்து வரும்போது உன்னை வேணாம்னு தூக்கி எறிஞ்சவங்க முன்னால இருந்து எழுந்து உயர்ந்து நிக்க தயாராகு. உன் வாழ்க்கையில யாராலும் உன்னை ஜெயிக்க முடியாது. உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்க வச்சு பேசக்கூடாததையெல்லாம் பேச வச்சு உன்னையே குற்றவாளியாக்கிய உறவுகளுக்கு இனிமே நீ கொடுக்க வேண்டிய தண்டனை மௌனம்தான். யார் உன்னை தப்பா காட்ட நினைச்சாங்களோ, தப்பா பேசுனாங்களோ அவர்களை விட்டு விலகி மௌனமாக இருந்துவிடு. அவங்களே எல்லாத்தையும் தானாகவே உணர்ந்து தவறை புரிந்து உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நிற்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமா யோசிச்சீனா உன் மன அமைதி கெட்டு போயிடும். எதுவா இருந்தாலும் தைரியமா முடிவெடு. அதை சிறப்பாக வெற்றிகரமானதாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. வீசுகிற வாசனையை பொறுத்துதான் மலர்களுக்கு மரியாதை. அதே போல பேசுகிற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்களுக்கு மரியாதை. நீ எப்பவுமே நல்ல வார்த்தைகளையும் நன்மை தரக்கூடிய வார்த்தைகளையும் பேசு. பொறுமையும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு உனக்கு என் மேல இருக்கோ, எந்த அளவுக்கு நீ என்னை முழுசா நம்பி பொறுமையோட காத்திருக்கையோ அந்த அளவுக்கு உனக்கு வெற்றிகளை நான் கொடுக்கிறேன். உன்னை நிச்சயம் புதிய விடியலுக்கு நான் அழைத்து போவேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல அமையப்போகுது என் செல்வமே. எந்த விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக யாருக்கிட்டையும் சொல்லாத. செஞ்சு முடிச்சுட்டு தைரியமாக சொல்லு. ஏன்னா செய்யற காரியத்தை வெற்றி பெற்ற செஞ்சு முடிச்சாதான் உன்னை இந்த உலகம் பெருமையா பேசும். நீ பாட்டுக்க நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு சொல்லிட்டு அதை சரியா செஞ்சு முடிக்க முடியலனா அதற்கும் சேர்த்து உன்னை விமர்சிப்பார்கள். அதனாலதான் எந்த காரியத்திலும் முழுசா செஞ்சு வெற்றி பெறும் வரையிலும் யாரிடமும் எதையும் சொல்லாதன்னு சொல்றேன். நீ கவனமாக இருந்தீனா உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் இந்த முருகப்பெருமான் நான் நடத்தி முடிப்பேனேன் செல்வமே. எதுவா இருந்தாலும் தெளிவா சிந்தனை செஞ்சு சரியாக செய். நல்லவங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுப்பேன், ஆனா ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ உன் வாழ்க்கைய ஆனந்தமா அனுபவிக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. நீயும் உன்னுடைய குடும்பமும் ஏன் உன்னுடைய தலைமுறையவே கூட இனிமே கலங்க விட மாட்டேன். எந்த கஷ்டத்தையும் துயரங்களையும் உனக்கு நான் கொடுக்க மாட்டேனேன் செல்வமே.
சில காரணங்களால உனக்கு கிடைச்ச வாய்ப்பை உன்னால பயன்படுத்திக்க முடியாம போயிடுச்சு. ஆனா இப்போ மறுபடியும் நீ ஜெயிச்சு சந்தோஷமாக வாழ்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். மனசுல உறுதியோட இருந்தீனா இனி எல்லாமே உனக்கானதாக மாறும். நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேணாம். எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் துரோகிகளையும் துரோகங்களையும் கண்டு மனம் நொந்து நீ வருத்தப்படுறது எனக்கு தெரியும். என்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்ச உன்னை நான் காப்பாத்துறேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லியே தீர வேண்டும். நீ இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தியோ அது இப்போது நிறைவேறப் போகுது. நீ ஒரு முறை பழனிக்கு வந்து என்னை தரிசனம் செஞ்சுட்டு போ. உன் வாழ்வில் பல அதிசயங்கள் நிகழும். நீ திருச்செந்தூர் வரணும்னு ஆசைப்படுறதும் எனக்கு தெரியும். முதல்ல உனக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறேன். அப்புறமா நீ திருச்செந்தூருக்கு வரலாம். உன் வாழ்வில் பல நல்ல திருப்பங்களை நான் உண்டாக்குறேன். இந்த அதிர்ஷ்ட என்னான 786ன்றதை தொட்டதன் பலனாக நீ ராஜ வாழ்க்கையை வாழ போற. இனிமே உன் வாழ்க்கையே ஜொலிக்க போகுது. கஷ்டங்கள் எல்லாம் மாறி நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் செல்வமே.